அதிமுகவையே மீட்க முடியாத எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டை மீட்கப் போகிறாரா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருவாரூரில் எண்ணூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப் பணிகளையும் திறந்து வைத்தார். விழாவில் பேசிய அவர், அறநிலையத்துறை சார்பில் கல்லூரிகள் தொடங்க எதிர்ப்பு தெரிவிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு கடும் கண்டனம் தெரிவித்தார்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான். இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார். இப்ப பாஜக ஒரிஜினல் வாய்ஸாக பேச ஆரம்பிச்சிட்டார். அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு. இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல. மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்தபோது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார். அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டட கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சீங்க. அப்ப ஏதாவது மயக்கத்தில் போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா? பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்கக்கூடாதுன்னு பேசுறது இல்லை. ஆனா பழனிசாமி மட்டும் பேசுறார். இதை பார்த்தா ஒண்ணுதான் எனக்கு நினைவுக்கு வருது. ஒரு திரைப்படத்தில் வடிவேலு படத்துல தான் ஒரு காமெடி ஒன்று வரும். என்னன்னா, கொடுத்த காசுக்கு மேல என்னமா கூவுறான்னு அந்த மாதிரி பாஜக காரங்களே பேசிட்டு இருக்காங்க. நான் பழனிசாமியை நேரடியாக கேட்கிறேன், ஏன் படிப்புனா உங்களுக்கு அவ்வளவு கசக்குது?
தொடர்ந்து பேசிய மு க ஸ்டாலின், அதிமுகவையே மீட்க முடியாத எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டை மீட்கப் போகிறாரா என அவரின் பரப்புரை பயணத்தை விமர்சித்தார்.
தமிழ்நாட்டை மீட்போம், சாரி தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறார். ஏன்னா தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிற கூட்டத்துக்கிட்ட இப்ப அதிமுகவை சேர்த்துட்டாரு. அதிமுகவை மீட்க முடியாத இவர் தமிழகத்தை மீட்க போகிறாராம். திருவாளர் பழனிசாமி அவர்களே, உங்ககிட்ட இருந்து தமிழ்நாடு ஏற்கனவே மீட்கப்பட்டு விட்டது. கீழே அந்த ஆய்வறிக்கையை வெளியிடாம இருக்கிறாங்க. அது மட்டுமா, தொகுதி மறுவர அந்த பிரச்சனை, இப்ப வாக்காளர் பட்டியலை குளறுபடியாகி இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்படி தமிழ்நாட்டோட எல்லா உரிமைகளையும் பறிச்சவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி உங்களால கூச்சமே இல்லாம பயணம் பண்ண முடியுது?
நன்னிலம் வட்டம் வண்டாம்பாளையில் ஐம்பத்து ஆறு கோடியில் திருவாரூர் மாவட்ட மாதிரி பள்ளி அமைக்கப்படும் என்ற புதிய அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிட்டார். திருவாரூர் ஜூப்ளி மார்க்கெட் பகுதியில் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பில் வணிக வளாகம், மன்னார்குடியில் பதினெட்டு கோடியில் அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்ட ஆறுகள், வாய்க்கால்கள், வடிகால்களின் மதகுகள், நீர் ரெகுலேட்டர்கள் நாற்பத்து மூன்று கோடியில் புனரமைக்கப்படும் என கூறினார். நன்னிலம் வட்டத்தில் பூந்தோட்டம் புறவழிச்சாலை அமைப்பதற்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும். திருத்துறைப்பூண்டியில் நெல் ஜெயராமனுக்கு சிலை அமைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்தார்.